இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னா இது பெரிய விஷயம்தான். ஆனா பெரிய விஷயத்துக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு ஊர்புறங்கள்ல இன்னைக்குமே வந்துட்டு 2 டேங்க் இருக்கு, இல்ல வந்துட்டு சுடுகாடு 2 சுடுகாடு இருக்கு. ஒரு காமன் ஆக்சசிபிலிட்டி வந்துட்டு இல்ல. இது எனக்கு தானே பிரச்சனையா இருக்கு, என்ன இப்படி கூப்பிடக்கூடாது. ஒரு அது வந்துட்டு தெரு பேரா இருந்தாலும் சரி, காலனின்ற வார்த்தையை நீக்கிறதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இப்படிதான் நம்மளை கூப்பிடணும், இப்படிதான் இந்த பேருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இது வந்து அவங்களோட சாய்ஸ் இல்லைல்ல, இவன் அப்ரஸ் பண்றவனுக்கு தெரியாது, அந்த இடத்துல இருக்கிறவனுக்கு தான், நமக்கு தான் தெரியும். நான் வந்துட்டு புதுசாலாம் பேர் வைக்கல, இந்திரா நகர் அப்படின்லாம் பேர் வைக்கல. ஏற்கனவே இந்திரா நகர்னு இருக்கு, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இருக்கு அந்த பேரு. ஆனா யாரும் யூஸ் பண்ணல. அப்போ அதை நான் கிளைம் தான், அந்த இடத்துல இருந்து வர்றவனுக்கு தான் அந்த வார்த்தையோட வலி என்னன்னு புரியும். காலனி தெரு மட்டும் இல்ல, காலனி, பரத்தெரு, கீழத்தெரு, மேலத்தெரு, கவுண்டம்பாளையம், அக்ரஹாரங்கள், ஸோ என்னெல்லாம் எந்த வகையான சாதி பேரா இருந்தாலும் சரி.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் சமூக செயற்பாட்டாளர் தோழர் பொறியாளர் அனுஷியா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு சட்டமன்றத்துல ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. காலனி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு நீக்கணும், அது வந்துட்டு ஆதிக்க சொல்ல அடிமை சொல் அப்படின்ற ஒரு வார்த்தைகள்லாம் சொல்லி இது பண்ணிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு வந்து கிட்டத்தட்ட நீங்க முன்னெடுத்த ஒரு முன்னெடுப்பு கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்ற இதெல்லாம் இருக்குது. ஏன்னா 2022 நீங்க எடுத்த அந்த முன்னெடுப்பு, உங்களுடைய பகுதியில் எடுத்த இந்திரா நகர் பெயர் மாற்றம், அதுதான் முக்கியமான ஒரு முன்னெடுப்பா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கோரிக்கையை வைத்தது தமிழ்நாட்டில் நீங்களா தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது இன்னைக்கு நாடாளுமன்ற சட்டமன்றத்துல முதல்வர் பேசுவதை கேட்கும்போது?
அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது தோழர். அதுல முக்கியமா என்னன்னு சொல்லணும்னா, நான் முதல்ல கோரிக்கை வைக்கல. இதுல மற்ற தலைவர்கள் இல்ல நிறைய பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே வச்ச கோரிக்கை. அதுல நான் வச்சது வந்து கொஞ்சம் நான் லீகலா எடுத்துட்டு போனதுனால இது வெளியில கொஞ்சம் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி.
இந்த காலனி அப்படின்ற ஒரு சொல்ல வந்துட்டு நீக்கிட்டா மட்டுமே பிரச்சனைகள் வந்து தீந்துருமா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மாற்றுத்திறனாளிகள்ன்ற வார்த்தைகளை வந்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க, ஐயா கலைஞர் அவர்கள் நிறுத்தி இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தா திருநங்கைகள், திருநம்பிகள், இப்படியெல்லாம் வார்த்தைகள் வந்து மாத்திட்டோம். ஆனா அந்த சமூக பார்வை அப்படின்றது இன்னும் மாறவே இல்லை. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த வார்த்தையை வந்து இன்னைக்கு அரசு ஆவணங்கள் வந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு அப்படின்னாலும் மக்களுடைய வாழ்க்கை வந்துட்டு இதனால மாற்ற முடியுமா, அவங்களுக்கு மேல இருக்க மதிப்பு வந்து கூடிட போகுதா அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எழுப்புது இல்லைங்களா?
இதுல மொதல் விஷயம் வந்துட்டு இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னா இது பெரிய விஷயம்தான். ஆனா பெரிய விஷயத்துக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஏன்னு கேட்டா ஒரு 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 டிக்னிஃபைடான வார்த்தையா சொல்லலாம் இதை. இப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகள்னு சொல்றோம், அது வந்து ஒரு மரியாதையா சொல்றது தானே. அப்போ ஒரு ஒரு தெரு பேர் இருக்கு இல்ல ஊர் பேர் இருக்கு அப்படின்னா அது அந்த சாதி பேர் இல்லாம ஒரு ரொம்ப ஜெனரலைஸா ஒரு மரியாதை அளவுல இத நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். இதுல இன்னொரு ஒரு விஷயத்த கூட நான் ஆட் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு விஷயம் இருக்கு, அதாவது ஒரு தெரு பேரு பிரச்சனை, இல்ல ஊர் பேரு பிரச்சனை, இல்ல காலனின்னு இருக்கிறது பிரச்சனைன்ற ஒரு அடிப்படை கூட தெரியாத மாநிலங்கள்லாம் இருக்கிறப்போ இது ஒரு ஒரு சின்ன ஸ்டார்ட் தானே. ஸோ அதை அப்படியே நம்ம வந்து இத கடந்து போக முடியாது. ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு சின்ன தொடக்கம். இன்னும் முக்கியமா சொல்லணும்னா இந்த பிரச்சனையை ஒட்டியே சொல்லணும்னா ஊர்ப்புறங்கள்ல இன்னைக்குமே வந்துட்டு 2 டேங்க் இருக்கு, இல்ல வந்துட்டு சுடுகாடு, 2 சுடுகாடு இருக்கு. ஒரு காமன் ஆக்சசிபிலிட்டி வந்துட்டு இல்ல. ஒரு தனி பஸ் ஸ்டாண்டோ இல்ல வந்து தனியா ஒரு கிணறு, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட தனித்தனியா இருக்கு. அப்போ இங்க வசதி வாய்ப்புகள் வந்து சாதி அடிப்படையில் இல்லாம எல்லாருக்குமே சமமா ஒரு ரோடா இருக்கட்டும், ரோட் ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், இல்ல ஈபியா இருக்கட்டும், இல்ல குடிநீர் வசதி எதுவா இருந்தாலும் எல்லாருக்குமே ஈக்குவலா கிடைக்கிறதுக்கு அரசு வழிவகை செய்யணும். இன்னைக்கும் நீங்க போய் கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கோயில்ல கூட நம்ம உள்ள நுழைய முடியாது. இந்த ஜாதிக்காரன் தான் இது வரைக்கும் தான் போகணுன்ற அளவுலதான் இருக்கு. அப்போ இது எல்லாமே ஈஸி ஆக்சசிபிலிட்டி அண்ட் காமனா எல்லாருமே ஆக்சஸ் பண்ற மாதிரி வேணும். அதை தாண்டி இந்த வார்த்தையை நீக்கினது மட்டுமே இல்லாம ஒரு ஆக்ஷனோட ஒரு செயல் திட்டங்களோட நடந்துக்கிறப்பதான் இதோட எக்ஸாக்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நம்புறேன்.
இன்னைக்கு வந்து புரட்சியாளர் பாரதிதாசனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு பகுதியில மட்டும் இந்த மாதிரி ஜாதி சார்ந்த விஷயங்களை வந்துட்டு ரிமூவ் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பல ஊர்கள் பெயரே இன்னைக்கு வந்து ஜாதி ரீதியா தான் இருக்குது. ஸோ இதையெல்லாம் மாற்றாம ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும், இடங்களுக்கு மட்டுமே இந்த பெயர் மாற்றம் அப்படின்றதெல்லாம் எப்படி சாத்தியப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இது சரி பண்றது வந்துட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் தோழர் நம்ம பண்ணணும். நான் இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, இப்ப எனக்கு தானே பிரச்சனையா இருக்கு, என்ன இப்படி கூப்பிடக்கூடாது. ஒரு அது வந்துட்டு தெரு பேரா இருந்தாலும் சரி, காலனின்ற வார்த்தையை நீக்கிறதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இப்படிதான் நம்மளை கூப்பிடணும், இப்படிதான் இந்த பேருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அவங்க அவங்க மாத்திக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இது வந்து அவங்களோட சாய்ஸ் இல்லைல்ல. இவன் அப்ரஸ் பண்றவனுக்கு தெரியாது, அந்த இடத்துல இருக்கிறவனுக்கு தான், நமக்கு தான் தெரியும். இப்ப ஏற்கனவே நான் தெரு பேர் சேஞ்ச் பண்ணப்ப கூட நான் வந்துட்டு புதுசாலாம் பேர் வைக்கல, இந்திரா நகர் அப்படின்லாம் பேர் வைக்கல. ஏற்கனவே இந்திரா நகர்னு இருக்கு, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இருக்கு அந்த பேரு. ஆனா யாரும் யூஸ் பண்ணல. அப்போ அதை நான் கிளைம் தான் பண்ணேன், இல்ல இந்த தெரு பேரு இந்திரா நகர், இங்க இந்திரா நகர்னு தான் கூப்பிடணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. ஏன்னா அது என்னோட சுயமரியாதையா பாதிக்குது. நானோ இல்ல என்னோட ஊர் மக்களோ போற இடம்லாம் சாதி பேரை வந்துட்டு பின்னாடியே எடுத்துட்டு போகணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
அப்போ அது காலப்போக்குல அது மாறும். அது இப்பவே மாறுமா அப்படின்னா மாறாது. பட் கண்டிப்பா அதுக்கான நேரம் என்னமோ ரொம்ப தூரம் தான். பட் ஸ்டில் அது நம்ம ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல, ஆக்சுவலா இப்ப வந்துட்டு பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2K kids, Gen Z கிட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு இந்த வார்த்தைகளோட வலி என்னன்னு சரியா புரிந்துக்க மாட்டாங்க. ஆக்சுவலா இந்த 80s 90ஸ்ல இருக்கவங்களுக்கு கூட வந்துட்டு அதிகம் இந்த வார்த்தைகளோட வலி என்னன்னு தெரியாது. இந்த வார்த்தைகள் கொடுக்கின்ற வலியை வந்துட்டு நாம எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும்? ஏன்னா சமீபத்த இயக்குனர் ரஞ்சித் கூட வந்துட்டு நீயா நானா நிகழ்ச்சியில வந்துட்டு சில வார்த்தைகளை சொல்லி இந்த வார்த்தை நீங்க சென்சார் கூட பண்ணலக்குள்ளதான் நமக்கே புரியுது ஏன் இதெல்லாம் நாம வந்துட்டு இன்னும் படிச்சிருக்கோம்னு சொல்றோம். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னும் நமக்கு புரியாம இருக்கு இல்லைங்களா? இதை எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
இது மாறுறது வந்துட்டு ஒரு ஒரு பெரிய டிஸ்கஷன் இல்ல நிறைய ஆக்ஷனா தான் இதை எடுத்துட்டு போகணும்னு நம்புறேன். ஏன்னா இப்போ ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்கூல்ல இப்போ காஸ்ட் பத்தின ஏதாவது பிரச்சனை வருது, அது டீச்சர்னால வருது, இல்ல வந்து கிளாஸ் ரூம்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்னால வருதுன்னா அங்க இருக்கிற ஒரு கிளாஸ் ரூம் கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த சட்டத்திட்டங்கள் வந்து ஸ்கூல்லயே வேணும். ஒரு ஒரு யாராவது ஒருத்தங்க டிஸ்கிரிமினேட் பண்றாங்கன்னா அது தப்பு அப்படின்னு புரியணும். அதே மாதிரி அதுக்கான சிலபஸ் வந்து கொஞ்சம் ப்ராப்பரா எடுக்கணும். ஒரு சமூக நீதிக்கான சிலபஸஸ் வந்து ப்ராப்பரா ஆட் பண்ணணும். அங்க இருக்கிற டீச்சர்ஸா இருக்கட்டும், அந்த நிர்வாகத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கான அவேர்னஸ் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ரெண்டாவது போலீஸா இருக்கட்டும், இல்ல நிர்வாகிகள், அதிகாரிகள், லைக் எப்படி சொல்லணும்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இல்ல வில்லேஜ் ஆபீசர்ஸ், பிஓ இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே ஒரு போதுமான ஒரு விழிப்புணர்வோ இல்ல ட்ரைனிங்கோ வேணும். காஸ்ட் சென்சிட்டிவிட்டி பத்தின ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். இவங்க சும்மா நம்ம ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனா மாறாது இல்லையா. ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு ஒரு சாதி பிரச்சனை நான் போறேன்னா அவங்களுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி புரியணும். இது அது ஒரு பிரச்சனைன்னு அவனுக்கு புரியணும். இப்ப நான் ஒரு ஸ்டேஷனுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்னா அங்க போனா அவங்களுக்கு எனக்கு நான் சொல்றது புரியும் அப்படின்னு அவனுக்கு தெரியணும். நான் சொல்றதே அவனுக்கு புரியாதுன்னு அங்க போய் என்ன பண்றது, எனக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்கும்ன்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அதே மாதிரி ஒரு கிரிவன்ஸ் செல், இப்போ கிரிவன்ஸ் செல் இருக்குன்னா இமீடியட் ஆக்ஷன்ஸ் இருக்கும். அங்க இருக்கிற அங்க வந்து ஒரு சட்டத்திட்டங்கள் பத்தின ஒரு கைடன்ஸோ இல்ல பாதுகாப்பு இல்ல இமீடியட் ஆக்ஷன்ஸ் எடுக்கிற மாதிரியான கிரிவன்ஸ் செல் எல்லாம் கொண்டுட்டு வரணும். அப்ப ஒரேடியா எதுவுமே மாறிடாது இல்லையா. அப்ப ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அதே மாதிரி ஊராட்சி மன்றத்துல இருந்தாலும் அவங்களுக்கு போதுமான ஒரு அட்வைஸ், ஒரு ஆலோசனை இல்ல ட்ரைனிங் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். ரொம்ப முக்கியமா, எல்லாத்துக்கும் முக்கியமா ஒருத்தங்க பிரச்சனைன்னு போறப்ப பயாஸ்டா இல்லாம நடுநிலையா அவங்களோட பிரச்சனைய அந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு கைடன்ஸ் வந்து ஓவராலாவே வேணும்.
இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து காலனின்றதாகட்டும், இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வெறும் வார்த்தை தானே, அதுல என்ன ஒரு வலியை கொடுக்கும், வேதனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரிந்தும் புரியாத மாதிரி இருக்க நபர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இன்னைக்கு யாருங்க ஜாதி பாக்குறாங்கன்னு ஒரு கேங் சுத்திட்டு இருக்காங்க, அந்த கேங்குக்கு நமக்கு சொல்றேன்.
என்னன்னா இது ரொம்ப சிம்பிளா பாக்கணும்னா அவ்வளவு ப்ரிவிலேஜ் தான் அவங்க எல்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல இருந்து வர்றவனுக்கு தான் அந்த வார்த்தையோட வலி என்னன்னு புரியும். அவனை வந்து போற போக்குல வந்துட்டு அவன் என்ன திறமையா இருந்தாலும் சரி, எந்த அளவுல வந்து பெட்டரா இருந்தாலும் சரி, இவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தா அவங்களுக்கு தெரியும். இது அவங்க வந்து மறுபரிசீலனை பண்ணிக்கணும் அவங்களோட விஷயத்த, லைக் மறுபரிசீலனை பண்ணிக்கணும் அவங்களோட கருத்தை.
இன்னைக்கு சட்டசபையை விட்டு வெளியே வந்த வானதி சீனிவாசன் வந்து சொல்றாங்க, RSS ஓட முக்கியமான நோக்கமே ஒரே கோயில் ஒரே மையானம் அனைவருக்குமான ஒரே நீர்நிலை தான். அப்படி அதே போலதான் இந்த காலனின்னு சொல்ல வந்து நீக்கிறது எங்களுடைய கொள்கை தான், இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தீவிரமா நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்துட்டு RSS கொள்கை அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அவங்களோட எப்பவும் போல பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் தானே தோழர். வேண்டாம் அப்படின்னா அவங்க வேண்டாம்னு தள்ளி வைக்க போறாங்க. அம்பேத்கரையே காவி அடிக்க பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. ஸோ அந்த அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வேணும்னா அவங்க எடுத்துப்பாங்க.
அந்த ஊர் பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி, ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுக்குள்ள தெரு பேருக்கு அதாவது தெருகள் பேர்ல இருந்த ஜாதியெல்லாம் நீக்கினாங்க. நீக்கினாலும் இன்னைக்கு சில இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்துட்டு ஜாதி பெயரோட தெருகள் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்றதை வந்துட்டு அரசு வந்துட்டு எந்த அளவுக்கு இதை முன்னெடுப்பு பண்ணணும், முனைப்பு காட்ட வேண்டி இருக்குது. ஏன்னா இப்ப தமிழ்நாடு அரசு கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்த கூட 4 ஆண்டுகள் முடிந்து தேர்தல் வரும்போது இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வருது.
இது ஒரு
இதையும் பார்க்கும்போது தான் எல்லாமே ஒரு ஓட்டு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமானிய அந்த ஜாதி ஒழிப்புக்காக குரல் கொடுக்கக்கூடிய பல முற்போக்காளர்களுக்கு இந்த ஒரு சந்தேகம் வருது, இது ஒரு பசப்பு வார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, இதை பசப்பு வார்த்தையா எடுத்துக்க தேவையில்ல. அட் the same time அரசு வந்து இதை இப்படியே ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்டாவோ இல்ல ஜிஓவா மட்டும் விடக்கூடாது. இதை வந்துட்டு ஒரு ஒரு ப்ராப்பரா ஒரு டீம் இதை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கான ஃபாலோ அப்ஸோ இல்ல ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸோ போடணும். இப்போ ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அங்க இருக்கிற தாலுக்கால இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்து கரெக்டா ஒர்க் பண்றாங்களா, அவங்களோட டேட்டாஸ் வந்து சரி பண்றாங்களா, இப்போ ஸ்கூல் பேரு, தெரு பேரு, ஊர் பேரு, அந்த continuous follow up, proper training எல்லாமே கொடுத்து அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன்.
தோழர், இறுதியா இந்த மாதிரியான ஜாதி ரீதியான பிரச்சனைகள் வந்து இந்தியா ஃபுல்லாவுமே இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல எடுத்திருக்க இந்த முன்னெடுப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வேற ஒரு மாநிலத்துல இப்ப இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது பார்த்தா அங்கேயும் இந்த மாதிரியான இடங்களை வைத்துக் கொண்டு மக்களை அடையாளப்படுத்துகின்ற விஷயங்கள் அங்கேயும் இருக்குங்களா?
ஆக்சுவலி இந்த விஷயத்துல வந்துட்டு நான் தமிழ்நாட்டுல இருந்து வரேன் அப்படிங்கிறது வந்துட்டு பெரிய பொலிட்டிக்கல், என்னோட பேரே பொலிட்டிக்கல் டிபேட்டா தான் இருக்கும் எல்லா நேரமும். ஏன்னு கேட்டா anusya sarvanamuthu அப்படின்னா நம்ம எந்த சர்நேமோ எந்த ஜாதி பேரோ போட மாட்டோம் இல்லையா? இங்க இருக்கிறவங்க வந்து இன்னும் ஜாதி பேரையே பேர்ல இருந்து நீக்கல. ஸோ அந்த அளவுல வைக்கிறப்போ நாம வந்து தமிழ்நாடு வந்து எங்கேயோ இருக்கோம். ஆனா இத வந்துட்டு ஒரு ஃபுல் ஆக்ஷனா எடுத்துட்டு போயிட்டு இத வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சர்டா இதை சரி பண்ணணும். இது வந்து என்னோட கோரிக்கையும் சரி, இல்ல எல்லாரோட கோரிக்கையும் இதுவாதான் இருக்கும் அரசுக்கு. ஸோ இதை அரசு கவனத்துல எடுத்து இத ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும்.
அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னு தோழர், அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட மக்களை வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றது கொஞ்சம் இதாக தான் இருக்குது, தாழ்த்தப்பட்ட அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு அரசு ஆவணங்கள் வந்து பயன்படுத்துறாங்க. இதையும் வந்து அரசு நீக்கணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்குமே எந்த ஒரு அதிகாரியுமே, ஏன்னா உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னாக்கா ஹரிஜன்ற வார்த்தையை வந்துட்டு 1982லயே வந்து தடை செய்யப்பட்ட ஒரு வார்த்தை. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை ஆளுநர் RN ரவியே வந்துட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறாரு, பொது மேடையில கல்லூரியில போய் பேசுறாரு.
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது அதிகாரிகள் இன்னும் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு அப்டேட் இல்லாம இருக்க எப்படி பாக்குறீங்க?
இதே ஆக்சுவலி தோழர், இதே நம்ம எப்படி பார்க்கணும்னா, அதான் சொன்ன மாதிரி இந்த அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கே பெரிய ட்ரைனிங் வேணும்னு நினைக்கிறேன். என்ன கேட்டா சாதி பத்தியோ மதம் ரீதியாவோ அரசு அலுவலகங்களையோ அரசு அதிகாரிகள் யாருமே பேசக்கூடாது. அது வந்து அந்த டாபிக்கே எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஈவன் தோ பிரைவேட் செக்டரா இருக்கட்டும், எதுக்கு அந்த டாபிக்லாம் வருது? இப்ப அதை பேசணுமா அவங்க? அப்படி பேசுறாங்கன்னா அரசு அதிகாரிகளோ அரசு அலுவலகங்களையோ அதுக்கான ஒரு ஒரு தண்டனை இல்ல சஸ்பெண்ட் கூட பண்ணா கூட பரவாயில்லன்னு இருக்கு எனக்கெல்லாம்.
தோழர், இறுதியாக தமிழ்நாடு அரசுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த விஷயத்துல?
இதுல நான் முக்கியமா இதுல ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் லாஸ்ட் இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் சொல்றப்போ நான் சொல்லியிருந்தேன், தனி மனுஷனாங்க இருந்து அனுஷ்யா மாதிரியோ இல்ல எல்லாருமே உட்கார்ந்துட்டு பெட்டிஷன் எல்லாம் போட முடியாது. இது அரசு கவனத்துல எடுத்து அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2022ல சொல்லியிருந்தேன். 2022 போர்டு வச்சதுக்கு அப்புறம் கூட. பட் அதுக்கப்புறம் இன்னைக்கு 2025ல ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, அது ரொம்ப சந்தோஷம். ஆனா காலனி தெரு மட்டும் இல்ல, காலனி, பரத்தெரு, கீழத்தெரு, மேலத்தெரு, கவுண்டம்பாளையம், இல்ல இன்னும் என்னென்ன உயர் சாதியோ கீழ் சாதியோ,
அக்ரகாரங்கள்.
அக்ரஹாரங்கள். ஸோ என்னெல்லாம் எந்த வகையான சாதி பேரா இருந்தாலும் சரி, அது ஊர்லயோ தெருவுலயோ எதுல இருந்தாலும் அதை அரசு வந்து கவனத்துல எடுத்து நீக்கணும். அதே மாதிரி ஒரு சிந்தனை செல்வன் தோழர் கூட ஒரு பாயிண்ட் வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன் விகுதி வச்சு வர்ற சாதி பள்ளன் இல்ல சக்கிலியன் அந்த மாதிரி எல்லாம் குறிப்பிடுறாங்க. அதையும் வந்துட்டு அவங்க நீக்கி அதை வந்து ஒரு டிக்னிஃபைடா வந்து வார்த்தைகளை கொடுக்கணும். இதுதான் என்னோட விருப்பம்.
அதாவது இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை பயன்படுத்த மிக்க நன்றி தோழர்.
மிக்க நன்றி தோழர்.